மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோ என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஆன்மீக வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை வழங்க நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை அன்புடன் அழைத்தமர்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் அம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களே, அம்மன் வழிபாடு தலைப்பில் இன்றைக்கு ஆணவத்தை அழிக்கச் சொல்லும் தண்டுமாரியம்மன். சென்ற அமர்விலே ஆணவம், கண்மம், மாயை இந்த மும்மலங்கள் என்று சொல்லக்கூடிய தீய அடிப்படை குணங்களிலே மாயையை விளக்குவதற்கான வழியையும் அதன் விளைவாக மேற்கொண்டு பாவச்செயல் செய்யாமல் இருக்கக்கூடிய பக்குவத்தையும் பற்றி பார்த்தோம். மாரியம்மன் காமாட்சியம்மன் தத்துவத்தின் வழியாக இந்த இரண்டு தீயவர்களை அழைத்தாலும் இந்த இரண்டுக்கும் மூலமாகிய ஆணவம் என்ற அடிப்படை தன்மையை அழிக்க இயலாது என்பதையும் பார்த்தோம். இதை அழிக்கக்கூடிய வகையை தண்டு மாரியம்மன் தத்துவத்திலே காட்டியிருக்கிறார்கள். குருவிடம் கற்ற தியான பயிற்சி, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, துரியம், இந்த 6 மையங்கள் ஆக்னை வரைக்கும், 7வது மையம் துரியம். அந்த துரியத்தில் நிலைத்த மனம் நிலைக்கின்ற பக்குவம் தண்டு மாரி அம்மன். அதாவது தண்டு மாரி அம்மன் என்று மூறாக பிரித்துக்கலாம். தண்டு என்பது ஒரு நுனிக்கும் அடுத்த நுனிக்கும் இடைப்பட்ட நீட்சி அல்லது தூரம். அம்மன் உயிர் சக்தி. அறியாமையில் சிக்கியுள்ள மனதை மூலமான உயிரை மூலாதாரத்திலிருந்து சகசிரதாரத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு காட்டுவதுதான் தண்டுமாரியம்மன் தத்துவம். அழகு அணி சித்தத்தேடிய மா மருந்து இதுதான். துரியத்தில் லயமாவதற்கு மனம் பிறக்கின்ற இடமாகிய ஆணவத்தை நசுக்க வேண்டும் என்பதே தண்டுமாரியம்மன் அந்த சிலையில அமைந்திருக்கின்ற ஒரு தத்துவம். அம்மனின் காலடியில் ஒரு அரக்கன் படுத்திருப்பான். அப்ப மாரியம்மன் காலடியில் 3 அரக்க தலைகள், ஆணவம், கண்மம், மாயை. அதில் இரண்டை நாம் நீக்கிவிட மூலமாகிய ஆணவத்தை நசுக்க வேண்டும் என்பது தண்டுமாரியம்மன் தத்துவம். இந்த குண்டலினி சக்தி மூலாதாரம் இதற்கு துணை மையங்களாக அமைந்தது மற்ற 6 மையங்கள், உயிர் மையங்கள் சொல்றோம், எண்டோகிரைன் கிளாண்ட்ஸ். இதை சித்தர்கள் சக்கரங்கள் என்று சொல்லுவார்கள், மருத்துவத்துறை எண்டோகிரைன் கிளான்ஸ் சொல்லுவார்கள். இரண்டும் ஒன்று தான், ஒரே குறிப்பு தான். சரி, இப்ப இந்த உயிர் மையங்கள் ஏன் அமைந்தன, உயிர் மையங்களின் இயக்க சிறப்புகள் என்ன என்ற ஒரு சிந்தனையை பார்க்கின்ற போது 9 மைய தவம் என்று மகர்ஷி கொடுத்திருக்காங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையிலேயும் இந்த 7 மையங்கள் எப்படி அமைந்தன என்ற ஒரு சிந்தனை தேவை. அப்படி சிந்திக்கின்ற போது பஞ்சபூதங்கள் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்பெசிபிக் கிராவிட்டி, அணு திரட்சி உடையவை. அப்போ மண் மையம் இருப்பதிலேயே கெட்டி பொருள் அல்லவா, அதனால் இந்த உடலுக்கு மையமாக அமைந்தது கெட்டித்தன்மை உள்ள மண்மயமான சதை உடல் பரு உடலுக்கான மையமாக மூலாதார மையம் அமைகிறது. அடுத்தது மண்ணுக்கு முன்பாக வந்தது நீர் அல்லவா. அப்போ நீர் மண்ணை விட ஸ்பெசிபிக் கிராவிட்டி குறைவு, அணு திரட்சி குறைவு, அப்போ அவருடைய எடையும் குறைவு தானே. அதனால் அது மண் மையத்திற்கு சற்று மேலே நீர் மையமாக அமைந்திருக்கிறது. காற்று மையமாக நீர் மையம், நெருப்பு, நெருப்பு மையமாக மணிப்புரகம், காற்று மையமாக விசுப்தி, தைமஸ், அநாகதம், விண் மையமாக விசுப்தி. இப்போ 5 பூதங்களுக்கு 5 மையங்கள். அதனால் இதை பிண்டம் என்று சொல்வார்கள். கழுத்து வரைக்கும் உள்ள பகுதி பிண்டம், கழுத்துக்கு மேல உள்ள பகுதி அண்டத்தோடு இணைத்து பேசுவார்கள். கண்டத்து மேலே உயிர் நிலைத்தவன் அண்டத்தும் பிண்டத்தும் அவனை காண்கிறான் சொல்வார் மகரிஷி. இந்த பிரிவினை என்னன்னா, பௌதீக உடலுக்கும் காந்த உடலுக்கும் ஒரு பிரிவினை. இப்ப காந்தம் இல்லையான இருக்கு, ஆனா உணர்கின்ற திறமுள்ள ஒரு காந்த மண்டலம் அப்படின்னா தலைப்பகுதி. இதுலதான் எல்லா உணர்வு கேந்திரங்களும் அமைந்திருக்கின்றன. மெய் என்று சொல்றோம், தோல் பகுதி உணர்கின்ற சிறப்பு. இது உடல் முழுவதும் தான் இருக்குது, தலையில மட்டுமா இருக்கு என்றாலும் இந்த உணர்வுகள் பரிமாற்றம் உணர்ச்சிகள் எல்லாமே மூளை வழியாகத்தான்.
இப்போ சின்ன ஒரு முள்ளு குத்துற போது உடனே தெரியுது நமக்கு. ஒரு சிராயின்னு சொல்றாங்க பாருங்க, சின்ன ஒரு டஸ்ட் பார்ட்டிகிள் மாதிரி. அது குத்தும் போது நமக்கு தெரியாது. ஏதோ ஓய்வா இருக்கிறோம், அப்படி கையை தேய்க்கிற போது ஆப்போசிட் டைரக்ஷனில் தேய்ச்சா உடனே சுருக்குன்னு வலிக்கும். அது ரொம்ப உத்து பார்த்தா கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் ஊசி வச்சு நோண்டி எடுத்துருவாங்க. அப்ப இதையே குத்தும் போது தெரியல, முள் குத்துன மாதிரி என்றால் தோலுடைய மேல் பகுதி கொஞ்சம் உள்ளே போனா தான் அது வலி என்ற உணர்வை கொடுக்க முடியும். தொடுதல் என்பது மேலோட்டமாக போகும். அந்த இடத்துல மனசை குவியலன்னு சொன்னால் அது உணர முடியாது. அப்ப மூளையுடைய கண்காணிப்பு தான் உணர்வுக்காக மறுமுறை தவிர, மூளை வழியாகத்தான் உணர முடியுமே தவிர கழுத்துக்கு கீழே உணர்வு என்பது இல்லை. அந்த உணரும் திறம் உடையதுனால தான் மூளை ஆப்ரேஷன் பண்ண மூளை தன்னை உணராது, மற்றதெல்லாம் கவனிக்கும். அதே மாதிரி கண்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற கண்கள் தன்னை பார்க்க முடியாது. அது மாதிரி தான் எல்லா உணர்ச்சிகளும் வெளிப்படுத்தக்கூடிய மூளை, அதை சர்ஜரி பண்ற போது மூளைக்கு வலிக்காது என்று சொல்றாங்க மருத்துவத்துறையில். இப்படி தலைப்பகுதி தான் உணர்வு கேந்திரமாக அமைந்திருக்கிறது. மற்ற 4 புலன்களும் தலையில தான். நாக்கு, மூக்கு, கண்ணு, காது நாலும் தலையில தான் இருக்கு. அப்ப இந்த உணர்வதிலே 2 நிலை இருக்கிறது. ஒன்று காந்தம், இன்னொன்று காந்தத்தை உற்பத்தி செய்கின்ற உயிர். காந்த மையமாக ஆக்னையும் உயிர் மையமாக துரியத்தையும் குறிப்பிடுகின்றோம். இதற்கு மேல காந்தம், அதை வெளிப்படுத்துகின்ற உயிர் சுழற்சி, அதுக்கு மையத்தில் அமைந்தது சுத்தவெளி இருப்பு. அதை அறிவதற்கு எங்க போனோம்? சுத்தவெளிக்கு போகணும். அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ், மிடில் ஸ்டேஜ் எதுன்னா இந்த பிரபஞ்சம். அதற்கும் நம்ம மனசு உடனே பிரபஞ்சத்தை விரிய முடியாது. அப்போ உடலை கடந்து போறதுக்கு துவாத சங்கம் சொல்லி பக்கத்தில் உள்ள சந்திரன், அப்புறம் சூரியன், அப்படியே விரிவது என்று இன்டர்ம் ஸ்டேஜஸ் அப்படி அமைச்சிருக்கிறாரு மகர்ஷி அவர்கள். இப்படி 9 மையங்கள் 9 விதமாக மகர்ஷி கொடுத்திருக்கின்றாங்க. இப்போ இங்கே தண்டு மாரியம்மன் தத்துவம் குறிப்பது என்ன என்றால், மூலாதாரத்திலிருந்து சகசிரதாரத்துல போய் நிற்கணும். அப்ப சகசிரதாரத்தில் துரியத்தில் நிற்கிற போது மனசு 8 அலை சுழலில் நிலைக்கும். ஆக்னேயில 13லிருந்து 8 வரைக்கும் அலை பாயும், துரியத்தில் 8 நிலைக்கும் என்பார் மகர்ஷி அவர்கள்.
இப்போ ஆணவத்தின் பிறப்பு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா 14 to 40 தான். ஜீவாத்மாவினுடைய வெளிச்சி தான் முனைப்பே தவிர, தன்முனைப்பே தவிர, அதுக்கு உள் அடங்கிவிட்டால் தன்முனைப்பு அற்றுப்போகும். அப்போ 14க்கு கீழ் வருகின்ற போதே ஆணவம் அறுகிறது என்றாலும் அது 8 to 13க்குள்ள இருப்பதனால அது ஆணவத்திற்கு மூலமாக காந்தத்தை உணர்கிறோம். அப்போ ஆணவம் வந்து உணர முடியாது. ஏன்னா 14லிருந்து 40 வரைக்கும் தான் பீட்டா ஃப்ரீக்குவன்சி தான் நம்ம வந்து அனுபவங்களை பிரதிபலிக்கக்கூடிய வேவ் லென்த்து. 13க்கு போயிட்டா அனுபவங்கள் இல்லை அங்கே. அது தூய்மையான ஜீவாந்த களம் 13 to 8. அப்போ அங்கேயே ஆணவம் அற்று போய்விடும். ஆனாலும் அது உச்சியையும் நிலைக்கிற போது அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். அப்போ உச்சி வரைக்கும் வரணும் என்ற தத்துவத்தை காட்டுவதுதான் தண்டு மாரி அம்மன். உச்சி நிலைப்பது வேற, அது அடுத்த ஸ்டேஜுக்கு பார்க்குறோம். இப்போ அந்த கழுத்துக்கு மேல் அமைந்ததை திருநீலகண்டம் என்று சொல்லுவார்கள் தத்துவத்துல. இப்படி அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம், மனம் என்ற உணர்வுகளுக்கு மனம் என்ற ஆறாம் இயக்கத்திற்கும் கேந்திரம் தலைப்பகுதி. இதையெல்லாம் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி தான் தண்டுமாரியம்மன் தத்துவம். இந்த உடல் ஆற்றலை பெருக்கி இயற்கை உண்மைகளை புரிந்து கொண்டு வாழ்வை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அம்மன் என்ற உயிராற்றலை தலை உச்சியில் உணரலாம் என காட்டுவது தண்டுமாரியம்மன் தத்துவம். இதற்கான தீட்சை பெற வேண்டும் இல்லையா? அப்படி உயிரை உணர்த்தி ஆணவத்தை அழிப்பதற்கு வழிகாட்டுகின்ற மீனாட்சி அம்மன் தத்துவம். இப்போ எளிய முறை குண்டலினி யோகத்துல மகர்ஷி அவர்கள் நமக்கு துரிதீட்சை எப்படி கொடுக்குறாங்க? கண்கள் வழியாக ஆற்றலை பாய்ச்சி கொடுக்குறாங்க. இது எப்படி என்ற உதாரணம் சொல்கின்ற போது, நீரிலே இருக்கக்கூடிய ஜீவராசிகள், அடிப்படை மீன், அது முட்டையிட்டு அடை காக்க முடியுமா? அப்ப அந்த இயல்பூக்க விதி என்ன செய்திருக்கிறது? இங்க முட்டையிட்டு அடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இந்த ஜீவனுக்கு. அதனால் முட்டையிட்ட உடனேயே மீனுடைய பார்வையை செலுத்தி அதை பொறிக்க செய்துவிடும், மீன் குஞ்சுகளாகிடும். அப்ப அது கர்ப்பகாலமே கிடையாது, முட்டை இட்ட உடனேயே அது குஞ்சுகளாக மாற்றிவிடும். அப்படி மீன் எப்படி இருக்கு ஆற்றலை பாய்ச்சுகிறதோ அது போல குருவின் அருட்பார்வை மூலமாக ஆற்றலை பாய்ச்சி தீட்சை கொடுக்கின்றது தான் மீன் ஆட்சி அம்மன். மீன் ஆட்சி அம்மன். இப்படி துரியதவத்தை பெற்று அதன் மூலமாக மனதை ஒடுக்கி உச்சிக்கு வர வேண்டும். அதை என்ன சொல்லுவாங்க? சச்சு தீட்சை என்றும் சொல்லுவார்கள். இன்னொன்று நயன தீட்சை என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த சச்சு தீட்சை அல்லது நயன தீட்சை பெற்றவருக்கு பேர் தான் நயனதாரான்றது. அது நாம வேற மாதிரி அதுக்கு அர்த்தம் புரியாம சொல்றோமே தவிர அந்த தீட்சை பெற்றவர்களுக்கு நயனதாரா என்றும் பேர் உண்டு. சரி, இதுல உபநயனம் என்றும் ஒரு சடங்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நயனம் என்பது உச்சி, பிரம்மரந்தர், சகசிரதார். உபநயனம் என்பது அதுக்கு துணை, உச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆக்னை. அப்போ ஆக்னி தீட்சைக்கு பிறகு கண்கள் வழியாக குருவின் தவ ஆற்றலை சீடனுக்கு பாய்ச்சி தருவது துரிய தீட்சை, சச்சு தீட்சை. அதே போல ஆண் பிள்ளைக்கு காயத்ரி மந்திரம் கற்றுத்தந்து தினசரி காலை மாலை காயத்ரி ஜபம் பண்ணணும் என்று சொல்லுவதுதான் உபநயன சடங்கு. இப்போ மகர்ஷியிட்ட வந்த பிறகு இந்த உபநயன சடங்கு தேவையான அவசியம் இல்லாத வெறும் சடங்கு தானே. இங்கே தான் தவத்தின் சிறப்பாக தீட்சையை கொடுத்துட்றாங்க. சரி, இப்போ இந்த அதர்ம செயல் தவிர்க்கப்பட்டு மூன்றாவது அரக்கர்கள் இருவரை கொன்றாலும் முதல்வனாகிய தலையில் இருக்கின்ற ஆணவத்தை கொள்கின்ற தவம் துரிய நிலை. அப்போ கீழ் முனையிலிருந்து மேல் முனை வருவதற்கு குண்டலினி சக்தி ஏற்ற வேண்டும் என்று காட்டியது தண்டு மாரியம்மன் தத்துவம். அதுக்கான தீட்சையை காட்டியது மீனாட்சி அம்மன் தத்துவம். இப்போ இந்த மனம் 8 அலை வேகத்தில் நிலைக்கின்ற போது தலை உச்சியிலே காந்தத்திற்கு மூலமான உயிரை உணர்கிறது. நரன் என்ற உடல் எல்லையை கடப்பதற்கு குண்டலினி சக்தி சிரசில் லயமான நிலை கருமாரி அம்மன் தத்துவம். தீட்சை வந்து மீனாட்சி அம்மன் தத்துவம். சரி, இப்போ உச்சியில் நிலைக்கின்ற போது 8 அலைச்சூழலில் நிலைத்து விட்டால் அது முழுக்க முழுக்க காந்த களம். அதுவும் குறைந்தபட்ச அலை வேகம் 8. 7 போடணும்னா அது விண் இயக்கத்துக்கு போயிடும், பிரபஞ்ச காலத்துக்கு போயிடும். அப்ப உடல் அளவிலே குறைந்தபட்ச காந்த உணர்வு என்பது 8 அலைச்சுழல் வேகம். இதிலேயே நிலைத்து விட்டால் என்ன? 8 அலைச்சுழலில் ஸ்திரமாக நிலைத்து விட்டால் இந்த உடலின் உணர்ச்சி நிலை என்ன, பக்குவம் என்ன? இதை காட்டுவது பக்தனின் தரம் மாறிய சுகமே கருமாரி அம்மன். கரு மாரி அம்மன். கரு என்றால் உயிர், ஆத்மா. இப்போ உயிர் மூலாதாரத்தை மையமாக கொண்டு இயல்பு வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை தண்டு மாரியம்மன் தத்துவத்தை கொண்டு ஒவ்வொரு மையமாக கடந்து கடந்து உச்சியில வந்து நிலைக்கின்ற போது அது கரு மாறிய நிலை. அந்த இடத்துக்கு வருகின்ற போது உடல் உணர்ச்சிகள் அற்று போகும். எல்லாம் மர என இழந்த நலம்னு சொல்லுவாங்க. அது போல எந்த எண்ணமும் தாக்க முடியாது. அப்ப என்ன ஆகுது? உடல் உணர்ச்சிகள் அற்று போகின்ற போது இது அடுத்த நிலை 7க்கு போறதுக்கு ரெடியா இருக்கும். என் மனதை ஈர்த்து இணைத்து கொண்டாய் உன் உள்ளே என்பார் மகர்ஷி அவர்கள். It's a quantum leap, it comes on its own accord அப்படிம்பாரு ஓஷோ. ஸோ இது நாம விரும்பி போகக்கூடியதல்ல. 8ல நிலைக்கின்ற போது தானாக ஈர்க்கப்படும் பிரபஞ்ச சக்தியில. அப்பதான் விஸ்வரூப தரிசனத்தை காண முடியும். அப்ப நிலைத்த நிலையில இங்கே நம்முடைய உடல் என்ற உணர்வு இருக்காத போது கருமாரி அம்மனுக்கு உடம்பு கிடையாது, தலை மாத்திரம்தான். கருமாரி அம்மனுக்கு தனி தீட்சை கிடையாது. மீனாட்சியை கொடுத்த தீட்சையில உச்சம் தொடுகின்ற போது 8 அலைச்சொல்லில் நிலைக்கின்ற போது உடல் உணர்வுகள் அற்று போய்விடும். அந்த அனுபவம் தான் கருமாறிய நிலை. பிண்டம் என்ற உடல் உணர்ச்சிகளின் இருப்பிடம், தேவைகளின் பிறப்பிடம், ஆசைகள் என்ற கரைபுரண்ட காட்டாற்று வெள்ளத்தால் அலைக்கழிக்கப்படுகின்ற இடம். அதனால் உடலை கடந்து, மனதை கடந்து, உணர்ச்சிகளை கடந்து உயிரோடு லயமான நிலை கருமாரி அம்மன். அதனால் கருமாரி அம்மனுக்கு உடலும் இல்லை, அரக்கனும் இல்லை. இதை சித்தர் பெருமக்கள் லம்பிகா யோகத்தின் மூலமாக உடல் உணர்ச்சிகளை தேவைகளெல்லாம் கடந்து உடல் இருக்கின்ற போதே ஜீவசமாதி அடைந்தார்கள் இல்லையா? அந்த ஜீவசமாதி தத்துவத்தை காட்டுவது கருமாரியம்மன் தத்துவம்.
ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கின்ற போது தோன்றுகின்ற அதிர்வுகள் மூலாதாரத்தில் இருந்து உடல் முழுவதும் பரவி மூளை செல்களிலே அதிர்வுகளை ஏற்படுத்திவிட்டு மூக்கு வழியாக காற்று வெளியேறும். இந்த பிரணவ மந்திரத்தை மாத்திரை அளவின்படி சரியாக உச்சரித்தால் குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து சகஸ்ராரத்துக்கு போகும். அதுக்கான மந்திரங்களுடையதுதான் உபநயன சடங்கு. இந்த உயிர் சக்தியை உணர்ந்து லயமாவதற்கு குண்டலினி எழுப்ப துணை செய்வது மந்திர உச்சாரணம் ஒரு காலத்துல. அப்ப என்ன செய்தாங்க, ஒவ்வொரு மையத்துக்கும் ஒரு தேவதையை உருவகப்படுத்தி சில மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் அபூர்வ சக்தி கிடைக்கும் என்றெல்லாம் அந்த காலத்துல சொன்னாங்க. அப்படி துரியம் நிலையில இருந்து சித்தர்கள் தவத்தின் மூலமாக உயிருக்கு மூலமான தெய்வத்தை அறிந்து தெய்வ நீதியை அறிந்தார்கள். அதை மதித்து வாழ்வதே சுகமான வாழ்க்கை என்றும், புறக்கணிக்கின்ற போது அந்த தெய்வ நீதியை நமக்கு துன்பத்தை தரும் என்றும் கண்டவர்கள் ஞானிகள். இப்படி அம்மனின் சக்தியே பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறது என்ற கருத்தை யாண்டும் நிறைந்துள்ள வேதம் யக்ஞத்தில் நிலை பெற்றுள்ளது என்று கீதையில ஒரு ஸ்லோகம் இருக்கு. அப்ப தியானம் என்பது அமைத இடத்திலே அமர்ந்து புருவ மையத்தில் மனதை வைத்து தன்னுள் தன்னை தேடுகின்ற முயற்சி. அந்த உணர்வு கேந்திரம் அதுதான் தலை உச்சி. எனவே மனம் கடந்த நிலையிலே, இன்ப துன்பம் கடந்த நிலையிலே, அமைதி அலைகளின் உச்சத்தில் பேரின்பத்தின் துவக்கமாக நம்முடைய உடலின் உச்சத்திலே தவம் செய்வதுதான் துரிய நிலை தவம். மரத்தின் வேரை அறுத்தால் இலைகள் அறுந்து போகும், மனதின் வேரை அறுத்தால் எண்ணங்கள் அற்று போகும். அந்த எண்ணங்கள் அற்றுப்போன நிலை தான் துரிய தவம். சரி, இப்போ இந்த நிலையில் அமைகின்ற போது, உச்சியிலேயே மனம் நிலைத்து விடுகின்ற போது என்ன நம்ம அடுத்த நிலை பெறுகிறோம் என்று சொன்னால் பிரபஞ்சத்துக்கு போக போகிறோம். சக்தி களத்திற்கு, அங்கிருந்து 7 ஃப்ரீக்குவன்சியில் சக்தி களத்திற்கு இணைகிறோம். அந்த நிலையை அடுத்த கோணியம்மன் தத்துவமும் அதற்கான தீட்சை முறையை விசாலாட்சி அம்மன் தத்துவம் காட்டுகின்றன. எப்படி என்ற விளக்கத்தை நாளைக்கு சிந்திப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்குளமுடன், வாழ்குளமுடன், வாழ்க வையகம்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க.
வாழ்க. நமக்காக தொடர்ந்து நற்சிந்தனை வழங்கிக் கொண்டிருக்கும் நமது மூத்த பேராசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி பழனிசாமி வேலுச்சாமி ஐயா அவர்களும் அவர் தம் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். பிரம்மஞான கவி மற்றும் உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தேவநீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் மாற்றல், சூழ்ந்தழுத்தும் மாற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, தன்மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், நற்சிந்தனை வழங்கிய ஞானாசிரியர்கள் மற்றும் பாடல்கள் பாடிய அன்பர்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர் தம் அன்பு குடும்பம், உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு இறை அருளாலும் குரு அருளாலும் இனிதே நிறைவடைகின்றது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க.